காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன்.
எவ்வளவு இனிமையான ஒரு பாடல்.
அந்த மாதிரி இசை அமைப்பு அந்த மாதிரி.
ம் ம். கடல் என்ன ஆழமா,
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இரங்கங்கள் மயங்கி நாம் நீந்தலாம்.
நடந்தது என்னவென்று நீயே சொல்லு.
ரகசியம் பேசுகின்ற கண்ணால் சொல்லு. லல்லல்லா. பழைய பாட்டுங்க கேட்க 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 இன்னும் நல்ல இனிமையாதான் இருக்கும். இப்ப பாட்டுங்க இந்த மாதிரி எல்லாம் என்னென்னோ பண்ணி பண்றாங்க.
ம்.
பண்ண வந்த எவ்வளவு சீக்கிரம் வருதோ அவ்வளவு சீக்கிரம் காணா போயிடுது.
நீங்க கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லறிகிற மாதிரி இருக்கு உங்களுடைய பேச்சு.
எப்ப?
<laughs>